உன் பேர் என்ன?
P Raghunathan, P Tamil Angeeth, Sa Raghav, A Asmitha, Ram Anjith, Ma Gunasekaran, P Lingeswaran, R Roshini, Ma Janakasri, A Nishanthan, Akshadini, A Loshini, Sa Paviksha, S Divani, S P Raghavsri, Tu Thulasi, A Rejinathan, Pa Ashwitha, R Bhavanya.
கவனிக்கா. இப்ப நீங்க எத்தனை பேரு வந்திருக்கீங்கன்னு பதிவாகி போச்சு. பத்தொன்பது பேர் வந்திருக்கீங்கன்றது இங்க பதிவு பண்ணியிருக்கோம். நீங்க எல்லாரும் எதுக்காக வந்திருக்கீங்க? திருக்குறள் படிக்கிறதுக்கு. நான் போயிடுறேன், யார் சொன்னாலும் நான் போக மாட்டேன், நான் இங்க படிக்க தான் வந்திருக்கேன்றவங்க மட்டும் உட்காரு, இல்லைன்றவங்க ஏஞ்சி போகலாம். காலையில டெய்லி இங்க வந்துதான் உட்காரணும். நன்றி. நீங்க பாத்துங்க, நீங்க பாத்துங்க, நான் சொல்லிட்டு போயிடுறேன். ஆமா, சொல்லிட்டு கரெக்டா பண்ணிட்டு போறேன். டெய்லி காலையில இங்க எட்டு மணிக்கெல்லாம் வந்துருவாங்க, எட்டரைக்கெல்லாம் வந்துருவாங்க, வந்து படிப்பாங்க. சரியா? காலையில ஸ்கூலுக்கு வந்த உடனே நீங்க எங்கேயும் போய் விளையாடலாம் கூடாது. இங்க வந்துட்டு உட்காந்துட்டு இங்க வந்து ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, ஏந்திரு ஒருத்தர் வந்து இவர் தான் லீடர்னு வச்சுக்கோயேன். இவர் வந்து ஒரு அதிகாரம் படிப்பார், பின்னாடி இருக்கவங்க படிக்கணும், சொல்லணும், புரியுதா? அடுத்தது இன்னொருத்தர் வந்து பின்னாடி வந்து நிக்கணும், பின்னாடி வந்து இல்லை, இவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நீ நிக்கணும், இவர் போய் உட்காந்துப்பார். அடுத்தது இவன் இவன் உட்கார்ந்த உடனே ரெண்டு இங்க ரொம்ப பேர்லாம் உட்காரக்கூடாது, திரும்ப ஒரு ஆள் வந்து பின்னாடி இல்லை, இவன் சொன்ன உடனே இவன் சொல்லுவாங்க, நீ போய் உட்காந்துக்கோ, சொல்லி முடிச்சுட்டு நீ போய் உட்காந்துடணும். இந்த மாதிரி அமைதியா வந்து வந்து சொல்லிட்டு என்ன பண்ணோம், சொல்லிட்டு என்ன பண்ண போனோம். ஒரு நாளைக்கு முப்பது திரு முப்பது அதிகாரம் படிக்கணும். முப்பது அதிகாரம் படிக்கலாம். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே. கற்றதனால் ஆய பயனின் கொள் வாலறிவன் நற்றால் தொடாரினின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இன்பையில இரு சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்கீழ் ஒடுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் கால் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் கால் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எங்குணத்தான் காலை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அருமை அருமை அருமை. அப்படியே ஒரு கையில் ஏற்றிக்கோ. இந்தா. வேற.